ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிராண்ட் ஓல்டு radio பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த radio பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் நம்மகிட்ட இப்போ ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த ரேடியோவில் பவர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி இல்லைன்னா 3 வோல்ட்டு டிசி அடாப்டர் யூஸ் பண்ணலாம். ஏசியும் இருந்துச்சு ஆக்சுவலாக, ஆனால் இப்போ ஏசி டிரான்ஸ்ஃபார்மர் வேலை செய்யாததுனால இப்போ பேட்ரி இல்லைன்னா டிசி அடாப்டர் மட்டும் தான் பற்றி யூஸ் பண்ணலாம். இது நல்ல கண்டிஷனில் 5 பிராண்டு நல்லாவே எடுக்குதுங்க. உங்களுக்கு யாருக்காவது ஒரு வின்டேஜ் radio வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ரேடியோவை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
மாஞ்சா போட்டுதான் நெஞ்சாங்குட்டுல.
அவங்கள எனக்கு பிடிக்கல.
இதோட சவுண்டுமே சரி, இதோட வெயிட்டும் சரி நல்லாவே இருக்குது. லைட் வெயிட்டில் நல்ல சவுண்டில் ஓல்டு மெக்கானிசம் உள்ள ஒரு போர்ட்டபிள் ஒரு radio 5 பிராண்ட் radio வேணும்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் எஃப்எம், ஏஎம், எஸ்டபிள்யூ இல்லாமல் டிவி 2 இருக்குது. டிவியுமே சில சேனல் எடுக்குது. ஆனால் அது இப்போ எக்ஸாக்டாக என்ன சேனல் நமக்கு தெரியல. ஏன்னா அது டிவி கண்டினியூவாக ஓடுதுன்னு சாங்ஸ் அந்த மாதிரிலாம் ஓடுதுன்னவே அது எந்த சேனல்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் டிவி சேனலுமே இதில் எடுக்குது. இந்த radio உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட சேனலில் இந்த radio உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.